உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதே. 1965இல் நடைபெற்ற இந்த போராட்டம் ஓகே. இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி கண்டாங்க. அதுக்கப்புறம் நடைபெற்ற 1967 தேர்தலில் பார்த்தோன்னா, கிங் மேக்கர் இந்திரா காந்தி அம்மையார், லால் பகதூர் சாஸ்திரி போன்ற இந்திய பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கராக இருந்த காமராஜர் அவர்களையே தோற்கடித்தார் ஒருத்தர்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆமாங்க, 1967 தேர்தலில் பார்த்தோன்னா இவரை தோற்கடித்தவர் யாருன்னா வச்சு ஒரு கல்லூரி மாணவராக இருக்கக்கூடிய நம்ம விருதுநகர் பி சீனிவாசன் 1225 ஓட்டு வித்தியாசத்தில் காமராஜர் தோற்கடித்தார். அன்றைக்கி இந்தியாவே ஆச்சரியமாகப்பட்டது. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை தோற்கடித்த பி சீனிவாசனுக்கு என்னென்ன நிகழ்ந்தது? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவருக்கு அமைச்சர் பதவி தருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அமைச்சர் பதவி தரல. மாறாக 1971 துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் திமுக வந்து விலகி தனி கட்சி ஆரம்பித்தவங்க கலைஞர் கூடயே இருந்தார் இவர். அதுக்கப்புறம் 1971இல் சபாநாயகராக போன நம்ம மதியழகன் அதிமுகவுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் துணை சபாநாயகராக இருந்த இவர் வந்து சபையை வந்து வழி நடத்தினார். ஸோ கலைஞருடைய ஒரு விசுவாசியாக மாறினாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக அதிமுக போனார். அதுக்கப்புறம் அதிமுகவில் தன் பச்சை சின்னத்தை எல்லாரும் கையில் பச்சை குத்திக்கணும்னு எம்ஜிஆர் சொன்னாலும் கருத்து வேறுபாடு காரணமாக விலகி மறுபடியும் திமுகக்கே வந்தார். அதுக்கப்புறம் 1980 விருதுநகர் தொகுதியில் திமுக வேட்பாளர் நின்று தோல்வி கடைந்தார் கிட்டத்தட்ட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 1989 சிவகாசியில் நின்று கிட்டத்தட்ட 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் திமுக வேட்பாளராக நின்று ஐயப்பன் என்கின்ற ஸ்ரீதேவியோட அப்பாவை தோற்கடித்தார் நம்ம விருதுநகர் பி சீனிவாசன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 1989இல் சிவகாசியில் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளர். அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு நம்ம அதிமுகவுக்கு போனார். 1992இல் கிட்டத்தட்ட அதிமுகவிலேயே பேச்சாளராக இருந்தார். கொள்கை பரப்பு செயலராக இருந்த அதிமுகவில் இருந்தே உயிரை விட்டார். 2009இல் நம்ம ஸ்ரீனிவாசன் அவர்கள் காலமானார். அரசியலில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை தோற்கடிச்சார், மிகப்பெரிய ஆளாக வருவார் பார்த்தார். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் வரலை. 3 வாட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரே தவிர அதுக்கப்புறம் அவரால் பெரிய பெரிய தலைவரால் ஆக முடியல. அவர் வயசு முடிஞ்சு நம்ம மறைந்து போனார் 2009இல். இதுதாங்க அரசியல். எவன் ஒருத்தனை தூக்கி உங்களுக்கு ஒரே நைட்டில் அதே நைட்டில் காலை வாரி உங்களுக்கு இதுதான் அரசியல். ஓகேங்களா? என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண மறந்துடாதீங்க. Muthu Reports சார்பாக நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.